ட்ரம்ப் வேற இந்த டாரிஃப்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணி அது ஒரு புயலை கிளப்பி விட்டுருக்காரு.
ஆ, ஆ, ஆ.
கோல்டு ரேட்லாம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. இது இன்னும் இன்க்ரீஸ் ஆகுமா சார்? நிலவரம் எப்படி இருக்கு சார்?
கண்டிப்பா மேடம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு இதுலயுமே ஒரு நிலையான தன்மை இல்ல. மற்ற முதலீடுகள் எல்லாத்துலயுமே.
Okay sir, okay sir.
அ- அப்படி இருக்குன்றப்போ ஒரு பாதுகாப்பான முதலீடு அப்படின்னு சொன்னோம்னா தங்கம் மட்டும்தான்.
Okay sir.
அந்த மாதிரி ஒரு இதுல இருக்க மற்ற துறைகள் எல்லாமே கீழ் நோக்கி போய்கிட்டு இருக்கு. Share market, finance, real estate, even dollar இந்த மாதிரி.
ம், ம். Okay.
ஸோ அப்படி இருக்கப்போ ஒரு சேஃபஸ்ட் ஹெவன் அப்படின்றது கோல்டு தான்.
Okay. Okay, okay sir.
அதனால தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் இனி வரும் காலங்களில் கூட அதனுடைய விலையானது கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்றது ஆஹ், எல்லா பொருளாதார வல்லுநர்களுடைய ஆஹ், நிலைப்பாடாக இருக்கு. இதுதான் உண்மையும் கூட. ஏன்னா ஏற்கனவே சென்ற வருடம் இந்த மாதிரி ப்ரெஷர்லாம் இல்லாத முறையே நாற்பத்தி ஒரு சதவீதம் உயர்ந்திருக்கு தங்கத்துடைய விலை.
Okay.
இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அது குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தைந்து சதவீதம் விலை உயரும் அப்படின்ட்டு ஒரு கணிப்பு சொல்றாங்க.
Okay, okay sir.
அப்படி பார்த்தோம்னா
இனி வரும் காலங்கள்ல முப்பத்தி ஒரு சதவீதமா சார்?
ஆமா, முப்பதுல இருந்து முப்பத்தைந்து சதவீதம் இன்னும் உயரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்ற பட்சத்துல இன்னும் தங்கத்தினுடைய விலை ஆஹ், ஒரு கிராம் ஒன்று பத்தாயிரம் ரூபா, ஒரு சவரன் ஒன்று எண்பதினாயிரம் ரூபாய் அப்படின்ற அளவை ஈஸியாகவே வந்துடும்.
Okay, okay sir.
அது வந்து அதற்கு உண்டான காலக்கெடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த காலக்கெடு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்துக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
Okay, okay sir.
ஆனா அதற்கு முன்னாடியே இந்த இலக்கு வந்து எட்டும் அப்படின்றது எங்களுடைய கணிப்பு.
ம்ஹ்ம். இப்பவே அறுபத்தி எட்டாயிரம் இருக்கு சார். இப்போ டிசம்பருக்குள்ள எட்டாயிரம் வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அறுபத்தி எட்டு இன்னைக்கு ரேட் வந்து அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா மேடம் ஒரு சவரன்.
எண்பது ரூபாய் இருக்கு.
டிசம்பருக்குள்ள எண்பதாயிரம் ரூபா ஒரு சவரன் அப்படின்றது வந்துடும்.
ம். புரியுது.
ஆமா, ஆமா மேடம், ஆமா மேடம். ஸோ ஆ அதனால தங்கத்தினுடைய அஹ், விலை வந்து கண்டிப்பா பத்தாயிரம்ன்றது மினிமம் டார்கெட்டு.
சார் இப்போ ஆ சொல்லுங்க, சொல்லுங்க.
அதை விட கூட போனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம். சார் இப்போ டிசம்பர் வரலும் அ பத்தாயிரம் வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இப்போ டாரிஃப்லாம் இன்க்ரீஸ் ஆனதுனால, இப்போ புது ரே- புதுசா ட்ரம்ப் அதிகமான விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்காரு. ஏன்னா இந்த வருஷம் கோல்டு அதிகமா இன்க்ரீஸ் ஆனதுக்கு காரணமே ட்ரம்ப் அதிபரா வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணதுனால தான். அதிகமா இன்க்ரீஸ் ஆனது.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆனா இப்போ திடீர்னு அவர் வந்து இந்தியா மேலயும் இருபத்தி ஆறு பர்சன்ட் வரலுமே வந்துட்டு டாரிஃப் போட்டிருக்காரு. அப்போ அது டிசம்பர் வரலும் அது அந்த பத்தாயிரம் அப்படின்றது வந்து தாங்குமா?
ஆ
இல்ல அதுக்கு முன்னாடியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அதை தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். பத்தாயிரம்ன்றது மு- சா- சாதாரண ஒரு ரேஷியோ படி பார்க்குறப்ப பத்தாயிரம் வரும் அப்படின்னாங்க.
Okay, okay.
இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே அதுக்கு முன்னாடியே அந்த பத்தாயிரம்ன்ற இலக்கை எட்டிடும்.
ம், ம், ம். புரியுது சார்.
ஆமா, அப்படின்றது தான் எங்களுடைய ஒரு நிலைப்பாடா இருக்கு.
சார் இப்போ அ தங்கம் விலை அதிகரிக்கிறதுல சர்வதேச காரணங்கள்ல இந்த மற்ற பேங்குகள் எல்லாமே வந்து தங்கம் அ வாங்கி விக்கிறது அதிகரிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்திருப்போம். ஆனா இப்போ ஒரு சர்வேல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எழுபத்தி ஒரு சதவீதம் பேங்க் வந்து தங்கம் வாங்கி வைக்கிறதுல அதிகமான ஒரு ஈடுபாடு காட்டல.
ஆ. ம். ம்.
ஏன்னா அவங்க போதுமான அளவு வாங்கி வச்சுட்டாங்க. அப்படின்ற மாரியான ஒரு சில விஷயங்களும் சொல்றாங்க.
ம், ம்.
அப்ப தங்கம் விலை இப்போ பேங்க்லாம் வாங்கல அப்படின்ற பட்சத்துல குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ம். இல்லங்க, இல்லங்க, இல்லங்க. அதாவது தங்கம் வாங்கலைன்னு சொல்ல முடியாது.
ம்.
இன்னும் இனி வரும் காலங்களிலும் தங்கத்தினுடைய மீது அ எல்லா மத்திய வங்கிகளும் அதுல இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
Okay, okay sir.
அதாவது இன்னும் சொல்லப்போனா ஒரு படி மேல போய் சொல்லணும்னா, இப்ப சைனா, ரஷ்யா போன்ற நாடுகள்லாம் தங்களுடைய கையிருப்பு வந்து அ கொஞ்சம் தங்களுடைய கையிருப்பு இருக்கிற யுஎஸ் டாலர் அந்த அந்த டாலர வந்து அவங்க டாலர கூட ஒரு டாலர கூட ஆ கொறச்சுக்கிட்டு தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். ம், ம். Okay sir. ம். Okay, okay.
அதனால தான் தங்கத் டாலருடைய விலை கொறஞ்சிருக்கு. டாலருடைய விலை பார்த்தீங்கன்னா, எண்பத்தி ஏழு ரூபா அறுபது காசு இருந்தது.
Okay, okay sir.
அதிகபட்சம். இன்னைக்கு எண்பத்தி அஞ்சு ரூபா ஐம்பது காசு அளவுக்கு கொறஞ்சிருக்கு.
Okay, okay. Okay, okay.
அது எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது வந்து எல்லா நாடுகள் ஆமா.
தங்கம் இன்வெஸ்ட்மென்ட். ம்.
தங்கள்ட்ட இருக்கிற ரிசர்வ்.
ம்.
ஒரு Part gold வச்சிருப்பாங்க.
Okay, okay.
ஒரு பார்ட் இது யுஎஸ் டாலர். அதான் பொதுவான கரன்சி இல்லையா?
Okay sir.
அது வச்சிருப்பாங்க.
Okay, okay sir.
அதெல்லாமே வித்ட்ரா பண்ணிக்கிட்டு, அத வித்துட்டு தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றாங்க.
Okay, okay sir.
அந்த அளவுக்கு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் தங்கத்தோட விலையும் இன்னும் கூடிக்கிட்டு இருக்கு. இது இனி வரும் காலங்கள்ல கூட அ நிச்சயமா அது தொடரும் தான்.
Okay sir. அப்போ தங்கம் உற்பத்தி அப்படின்றது எந்த அளவுக்கு அதிகரிக்குமா? இல்ல குறையுமா சார்?
தங்கம் உற்பத்தின்றது நாளுக்கு நாள் குறைஞ்சுக்கிட்டே தான் மேடம் இருக்கும்.
Okay, okay.
ஆ ஆமா. ஏன்னா, அது வந்து அதிகரிக்க வாய்ப்பில்ல. அந்த மைன்ஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய தங்கங்கள் அ நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமா கொறஞ்சுக்கிட்டு தான் வருது.
ம். Okay sir.
அதனால தங்கத்தினுடைய தேவைகள் அதிகரிச்சுட்டே இருக்கும்.
Okay, okay sir. Okay, okay sir. Sir இப்போ ஒரு சில செய்திகள் நம்ம பார்க்க முடியுது.
ஆமாங்க.
ஏன்னா இந்த தங்கம் விலை, தங்கத்துக்கான ஒரு தேவை அதிகரிக்கும்போது, ஒரு சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மென்ட்டா தங்கத்த பார்க்குறாங்க அப்படின்னும்போது, மத்த உலக நாடுகள்லாம் தங்க உற்பத்திய அ அதிகரிக்கிறதுக்கான வழிகள்ல ஈடுபட்டுட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
இந்த தங்க சுரங்கத்திலருந்து தங்கம் எடுக்கிறதுக்கான வேலைகள் அதிகமா ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அப்படின்ற மார செய்திகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம். <clears throat> ம்.
அப்படி இருக்கும்போதும் இப்ப தங்கம் அ நமக்கு அதிகமா உற்பத்தி கிடைச்சது அப்படின்னும்போது, அந்த டைம்லயும் கூட தங்கம் அ விலை அதிகரிக்குமா?
ம்.
இல்ல குறையுமா சார்?
மேடம் அ கண்டிப்பா உற்பத்தி அதிகரிச்சு, நிறைய தங்கம் ரிசர்வ்ஸ் வந்துச்சுன்னா, தங்கத்தோட விலை குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு.
Okay. Okay, okay sir.
ஆனால், அங்க அது ஒரு முக்கியமான விஷயம். இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா
Okay Sir.
United States Geological Report படி பூமியிலிருந்து வரக்கூடிய தங்கம் இன்னும் எட்டு வருஷத்துக்கு மட்டும் தான் கிடைக்கும்.
Okay sir. ம், ம், ம். புரியுது, புரியுது சார்.
அதுக்கப்புறம் இல்லேன்னு இருக்காங்க. அப்படி இருந்தும் ரெண்டு, மூணு இடத்துல தங்கம் ச- சுரங்கத்த மைன்ஸ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒண்ணு உகாண்டால கண்டுபிடிச்சிருக்காங்க.
Okay, okay.
இன்னொன்னு சைனால கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆ நம்ம இந்தியால கூட சோனாப்பூர்ன்ற இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க.
Okay sir.
இப்ப சமீபத்துல ஒரு பத்து வருஷ ஆராய்ச்சியில ஆந்திர பிரதேசத்துல தங்கம் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அந்த Mines பத்து வருஷம் ஆச்சு.
Okay, okay.
அத வந்து ஏலம் விட்டுருக்காங்க. யாராவது பிரைவேட் ஆளுங்க வந்து நீங்க எடுங்கன்னு. அத நடத்துறதுக்கு யாரும் முன் வரல. காரணம் என்னன்னா, அதுலருந்து கிடைக்கக்கூடிய தங்கம் அப்படின்றது ஒரு அ எண்பது, நூறு டன் அளவுக்கு தான் தங்கமே இருக்குன்றாங்க.
Okay sir.
ஆனா நாம நம்ம இந்திய அரசாங்கம் மூலியமா நம்மள்ட்ட தங்கத்த வெளிநாட்டிலருந்து இறக்குமதி பண்றது, ஒரு வருஷம் ஒண்ணுக்கு எண்ணூறு டன் ஆவரேஜ்.
Okay, okay.
குறைஞ்சபட்சம் எண்ணூறுலருந்து தொள்ளாயிரம் டன்னு பண்றோம்.
Okay, okay. Okay sir, okay sir.
அப்- அப்படி இருக்கும் பட்சத்துல, அ இந்த எழுபது டன்னு, எண்பது டன்னு அப்படின்றது ஆ பெரிய விஷயமே இல்ல.
Okay, okay sir.
அதெல்லாம் ஒரு யானை பசிக்கு சோள பொரின்னு சொல்லுவாங்க இல்லையா? பத்துல ஒரு பங்கு தான் நமக்கு வந்து அது அத சக்சஸ்ஃபுல்லா ஆனாலே அதுல இருக்கிற தங்கம் கிடைக்கும்.
Okay, okay. இந்த ஒரு ரீசன்னால தங்கம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சும், அது இன்னும் அ உற்பத்தி எடுக்காம இருக்காங்கன்னு சொல்ல வர்றீங்களா சார்?
ஏன்னா ஏன்னா ஒரு கிராம் இன்னைக்கு வந்து சோலா இதுல நம்ம கோலார் கோல்டு ஃபீல்ட்ல கூட தங்கம் இருக்கு.
ம். ம்.
அதுல கூட இன்னும் நம்ம எடுக்கல.
Okay, okay.
ஏன் எடுக்கலைன்னா, ஒரு கிராம் அங்க இருந்து எடுத்தோம்னா பன்னிரண்டாயிரம் ரூபாய் ஆகுது.
Okay, okay sir.
அதுக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு வெளிய இருந்து இம்போர்ட் பண்ணிடலாம்ல. இன்னைக்கு எட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபாய்க்கு கிடைக்குதுல்ல தங்கம் மார்க்கெட்ல.
ம். புரியுது, புரியுது சார்.
அதனால அங்க இருந்து பண்ணல. ஒரு கால் இருபதாயிரம் ரூபாய் ஒரு கிராம் போயிடுச்சு அப்படின்னா, அந்த டைம்ல தான் அதுலருந்து சரி இன்னைக்கு ப- இது பரவால்ல அஃபோர்டபுள் லெவல்ன்னு சொல்லி அத எடுக்க ஆரம்பிப்பாங்க.
ம், ம்.
உகாண்டா நாட்ல தங்கம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இரண்டு லட்சம் Ton கிடைக்கும் அளவுக்குன்னு.
Okay sir.
அதாவது அது எந்த அளவுக்கு மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே இருக்கிற இதுவரைக்கும் இருக்கிற தங்கமே இரண்டு லட்சம் டன் தான் இருக்கு.
Okay, okay sir.
அதாவது ஆம் பொதுமக்கள்ட்டயும் சரி, அரசாங்கத்திட்டயும் சரி, ஒவ்வொரு அரசாங்கத்திட்டயும் இருக்கிற தங்கத்தையும், பொதுமக்கள்ட்ட இருக்கிற தங்கத்தையும் எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னாலே மொத்தம் இருப்பு இரண்டு லட்சம் டன். அந்த மாரி இரண்டு லட்சம் டன் வந்து உகாண்டால கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனால் அத எடுக்கணும்னா ஒரு கிராம் ஒண்ணுக்கு எவ்வளோ செலவாகும்ன்றத இன்னும் தீர்மானம் பண்ணல.
Okay, okay sir.
அதுக்கு ஒரு ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கு.
Okay, okay sir.
அப்படி இன்கேஸ் அத எடுக்கிறதுக்கு ஒரு ஆ- ஆறாயிரம், ஏழாயிரம், எட்டாயிரத்துக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா, நம்மளுடைய தங்க தேவைய அது பூர்த்தி பண்ணும். அப்ப தங்கத்தோட விலையும் குறையும். சப்போஸ் அது எடுக்கிறதுக்கு உண்டான செலவு பத்தாயிரம், பன்னிரண்டாயிரம் வந்துரும்னா, அப்போ தங்கத்தோட விலை இருந்தும் கூட பிரயோஜனம் இல்லாம இருக்கும்.
Okay, okay sir.
இன்னும் விலை ஏறும்.
Okay, okay sir.
அதையொட்டி போயிட்டு இருக்கும் பயணிக்குமே தவிர, அப்படி பார்க்கும் பட்சத்துல, இது வந்து திடீர்னு ஒரு அ எந்த ஒரு பொருளுமே நம்மள்ட்ட இருக்க விளைச்சல உண்டு பண்ணி, தக்காளி இன்னைக்கு டிமாண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம்? தக்காளி நாத்து நெறைய போட்டு, தக்காளிய விதைச்சு, செடிய வச்சு, அடுத்த ஒரு ரெண்டு மாசத்துல பயிராக்கி தக்காளி நெறைய உற்பத்தி பண்ணலாம். ஆனா தங்கம் அப்படி பண்ண முடியாது.
ம், ம். Okay, ஓகே, புரியுது சார். ம்.
தங்கத்துக்கு ஒரு அரிசி வேணுமா, அரிசியை டக்குன்னு ஒரு நிலத்துல பயிரிட்டு அடுத்த ஒரு மூணு மாசத்துல நெல் ஆக்கிடலாம். ஆனா தங்கம் அப்படி பண்ண முடியாது.
Okay, okay sir.
விளைச்சலை உண்டு பண்ண முடியாது. உற்பத்தியை பெருக்க முடியாது. பூமிக்குள்ள என்ன நேச்சர் கடவுள் அளந்து தானே வச்சிருக்கான். அதை பொறுத்து தான் தங்கம் நம்மளுடைய தேவைகளை தீர்க்குமே தவிர உற்பத்தின்றது அதிகமா பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
Okay, okay sir.
அதனால நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே இருக்கும். இப்போ இருக்கிற சூழ்நிலைப்படி நாளுக்கு நாள் பெருகி தங்கம் வந்து வரலாறு காணாத உச்சத்தை நாளுக்கு நாள் உச்சபட்சமா போய்கிட்டே இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
Okay sir. இப்போ இன்வெஸ்ட்மென்ட் ஆப்ஷன்ல இருக்கவங்க உடனடியா இன்வெஸ்ட்மென்ட் பண்ணிக்கலாமா சார்?
தாராளமா தங்கத்துல தன்கிட்ட இருக்கிற காசை கடன் வாங்காம அந்த காசை போட்டு தங்கத்தை இன்வெஸ்ட் பண்ணலான்றது நல்ல விஷயமா இருக்கும்.
ஓகே.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.